الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. وعن ابن عباس رضي الله عنهما في قوله عز وجل: وإن كنتم مرضى أو على سفر، قال: إذا كانت بالرجل الجراحة في سبيل الله والقروح فيجنب فيخاف أن يموت إن اغتسل تيمم. رواه الدارقطني موقوفا. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா தயம்முடைய ஆயத்தின் விளக்க உரையில் தப்சீரில் இந்த வார்த்தையை கூறுகின்றார்கள். அல்லாஹு தஆலா திருமறையில் வஇன் குன்தும் மர்தா அவ் அலா சஃபர், நீங்கள் நோவினை உங்களுக்கு நோய் ஏற்பட்டால் மற்றும் நீங்கள் பயணத்தில் இருக்கின்றீர்கள் என்றால் தண்ணீர் கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் அல்லது தண்ணீர் பயன்படுத்த முடியாத நிலைமையில் தயமம் செய்யுங்கள் என்ற அந்த ஆயத்து. அதற்கு தப்சீர் மற்றும் விளக்கத்தை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா கூறுகின்றார்கள். ஒரு மனிதனுக்கு அல்லாஹுடைய பாதையில் போர் செய்யும் பொழுது காயம் ஏற்பட்டால் அந்த காயத்தினுடைய நிலையிலே அவருக்கு குளிப்பு கடமையாகிவிட்டால் அந்த நேரத்தில் குளித்தால் ஏதாவது எனக்கு பாதிப்பு ஏற்படும் என்ற பயம் அச்சம் வறுமையானால் அவர் தயமம் செய்து கொள்ளட்டும் என்று இந்த ஆயத்துடைய தப்சீரை கூறியிருக்கின்றார்கள். இது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா செய்த தப்சீராக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய ஹதீஸ் கிடையாது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனுடைய ஆயத்தினுடைய தப்சீரை நாம் பார்க்கும் பொழுது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமாவுடைய தப்சீர் மிகவும் அங்கீகரிக்கப்பட்டதாக இருக்கின்றது. ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமாவுக்கு துஆ செய்தார்கள். அல்லாஹும்ம அல்லிம்ஹு அல்லாஹும்ம ஃபக்கிஹு ஃபித்தீன் வ அல்லிம்ஹு தஅவீல். அல்லாஹ் மார்க்க கல்வி இவருக்கு நீ அருள்வாயாக மற்றும் குர்ஆனுடைய விளக்க உரையுடைய கல்வியும் நீ இவர்களுக்கு அருள்வாயாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள். ஆக இந்த ஹதீஸில் ஒருவருக்கு காயம் ஏற்பட்டுவிட்டு என்றால் அது போர்க்களத்தில் இருக்கட்டும், மற்ற எந்த நிலையில் காயம் ஏற்பட்டால் அந்த நேரத்தில் குளிப்பு கடமை ஏற்பட்டுவிட்டால் குளித்தால் சிரமம் ஏற்படும், காயம் அதிகமாக ஆகும் என்ற பட்சத்தில் அவர் தயமம் செய்து கொள்ளலாம். இது இங்கு அனுமதிக்கப்பட்டது. இரண்டாவது ஹதீஸில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு முறை என்னுடைய மணிக்கட்டு வரை இருக்கக்கூடிய இந்த பகுதி, கையை மடக்கக்கூடிய இந்த மணிக்கட்டு வரை இருக்கக்கூடிய ஒரு கை உடைந்து விட்டது. நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பற்றி கேட்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஃபஅமரனி அன் அம்ஸஹ அலல் ஜபாயிர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு கட்டு மேல், கட்டப்பட்ட அந்த கட்டின் மேல் மசா செய்து கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு கூறியிருக்கின்றார்கள். இந்த ஹதீஸ் இப்னு மாஜால் வரக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது. ஆக இரண்டாவது விஷயத்தை நாம் பார்த்தோம். ஒருவர் கட்டை காயத்தினால் கட்டு இருக்கும் பொழுது அதுல மசா செய்து கொள்ளலாம், மசா செய்து கொள்ளலாம். மற்ற உறுப்புகளை நாம ஒதுவுக்கு ஒதுவை எப்படி நாம கழுவுகின்றோமோ ஒதுவின் உறுப்புகளை கழுவிவிட்டு எந்த உறுப்புகள் நம்மால் கழுவ முடியாதோ கட்டு போட்டிருக்கோ அந்த இடத்தில் நாம மேலோட்டமாக மசா செய்து கொள்ளலாம், ஈரப்பதத்தை கொண்டு, தண்ணீருடைய ஈரப்பதத்தை கொண்டு. மூன்றாவது ஹதீஸில் இங்கு சொல்லப்பட்டது, ஜாபீர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், ஒரு மனிதனுடைய தலை சிதைக்கப்பட்டது, காயம், பலத்த காயம் ஏற்பட்டது. ஃபக்தஸல, அவர் குளித்த உடனே இறந்து விட்டார். இந்த விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த விஷயத்தை ஜாபீர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு கூறுகின்றார்கள், அவருக்கு தயமம் செய்து கொண்டிருந்தாலே போதுமானதாக இருக்குமே, அவருக்குடைய கட்டு கட்டியிருந்தால் அவர் மசா செய்து கொள்ளலாம், தயமம் அவர் இல்லாத பட்சத்தில் அவர் தயமம் செய்து கொள்ளலாம் என்று இங்கு சொல்லப்பட்டது. இந்த ஹதீஸில் பலவீனம் இருந்தாலும் இதனுடைய அர்த்தம் முழுமையாக நமக்கு தெரிய வருகிறது. ஆக அன்புக்குரியவர்களே, இந்த ஹதீஸுடைய விளக்குரையில் ஷேக் உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் ஒரு மனிதனுக்கு இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஏற்படும் பொழுது, ஒது செய்ய முடியாத நிலை இருக்கும் பொழுது, அல்லது குளிப்பு கடமையான இருக்கும் பொழுது, கட்டு போடக்கூடிய நிலைமை இருக்கும் பொழுது மூன்று நிலைகளை கூறுகின்றார். ஒன்று, கழுவ முடியும் என்றால் கழுவ வேண்டும், ஒது செய்ய முடியும், ஒதுவின் உறுப்புகளை கழுவ முடியும், குளிக்க முடியும் என்றால் குளித்துக் கொள்ள வேண்டும். இது பொதுவான ஒரு சட்டம். குளிக்க முடியாத நிலைமையில் இருக்கும் பொழுது இரண்டாவதாக சொல்லப்பட்டது அல் மசா, அல்லது ஒது செய்ய முடியல, கை உடைந்திருக்கு, கையை ஒது செய்ய முடியல, மற்ற இன்னொரு கரத்தை ஒது கழுவிவிட்டு முகத்தை எல்லாம் கழுவிவிட்டு நாம எங்கு கட்டு போட்டிருக்கின்றதோ அது நாங்கள் மசா செய்து கொள்ளலாம். இதுவும் முடியாத பட்சத்தில் மூன்றாவது, எவ்வளவு காயம் என்றால் அது கட்டு போட்டு இருந்தாலும் சரி, மிகவும் மோசமான நிலைமை, தண்ணீரை பயன்படுத்த முடியாது, குளிக்கவும் முடியாது என்ற இருக்கும் பொழுது தயம்மும் என்ற மூன்றாவது பண். முதல் கழுவுதல், இரண்டாவது மசா செய்தல், அதுவும் முடியாது என்றால் தயமம் செய்வது. ஆக பொதுவாக கட்டு நம்முடைய அடிபடும் பொழுது ஆக்சிடென்ட்டோ இல்லை வேற ஏதாவது ஒரு காரணத்துல பிளாஸ்டரை நாம் தடவுறோம். இந்த பிளாஸ்டர் மேல நம்ம என்ன செய்து கொள்ளலாம்? மசாஜ் செய்து கொள்ளலாம். இந்த பிளாஸ்டருக்கு நாம் ஒது செய்துதான் இந்த கட்டு கட்டணும் என்ற அவசியம் கிடையாது. எப்படி நாம் சாக்ஸு மேல் மசாஜ் செய்யும் பொழுது நாம் ஒதுவுடன் நாம் அணிந்திருக்க வேண்டும் என்ற நிபந்தனை இருக்கின்றதோ, பிளாஸ்டருக்கு நம்முடைய கட்டு காயத்திற்கு ஏற்படக்கூடிய கட்டிற்கு இந்த நிபந்தனை கிடையாது. எந்த நிலைமையில் இருக்கட்டும் நாம் மேலே நாம மசாஜ் செய்து விடுவோம். நம்முடைய விரல்ல அடிபட்டிருக்கு, விரல்ல நாம அதை கழுவ முடியாது, அதனால் தண்ணீர் படுவதனால் செப்டிக் ஆகும் என்று வரும் பொழுது நாம மேலே பிளாஸ்டர் அந்த டேப் இருக்கும் பொழுது மேலே நாம் என்ன செய்து கொள்ளலாம், வெறும் ஈர பதத்துடன் அதை மசாஜ் செய்து கொள்ளலாம். இது மார்க் நமக்கு அனுமதித்திருக்கின்றது. ஆக எக்காரணத்தை கொண்டும் நாம இந்த சலுகை கொடுக்கப்பட்ட சலுகையை நாம விடக்கூடாது. ஒரு சம்பவத்தை நாம் அனைவரும் அறிவோம். ஒரு சஹாபி காயம் போர்க்களத்தில் காயம் ஏற்பட்டவுடனே சில அவருடைய தோழர்கள் என்ன செய்தார்கள், அவருக்கு குளிப்பு கடமையானு கேட்டாங்க, நான் என்ன செய்யணும்? அப்போ சிலர் என்ன சொன்னாரு, நீங்க குளிச்சுதான் தீரணும் என்று சொல்லிட்டாங்க. சிலர் என்ன சொன்னாரு, தேவையில்லைன்னு சொன்னார். அதற்கு என்ன செஞ்சாங்க, சரி குளிச்சிட்டாரு. குளிச்சவனே இறந்துட்டாரு, வஃபாத் ஆயிட்டாரு. போருக்கு அந்த வரும் பொழுது மதீனாவுக்கு வந்த உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சம்பவம் சொல்லப்பட்ட உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக கடுமையான வார்த்தையை பயன்படுத்தினார்கள். கதலஹுமுல்லாஹ், அவர்கள் அவரை கொன்று விட்டார்களே, அல்லாஹ் அதற்குரிய பதிலை என்ன செய்ய வேண்டுமோ செய்யட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். பாருங்க, சுப்ஹானல்லாஹ், அங்கு ஒரு சட்டம் தவறாக சொன்னதுனால, தெரியாத பட்சத்துல தவறாக அங்க சொன்னதுனால விளைவு ஒருவருடைய உயிர் சென்று விட்டது. ஆக எந்த ஒரு விஷயத்திலும் நமக்கு மார்க்கத்துடைய ஒரு சட்டம் தெரிய வருகிறா நாம் தெரியப்படுத்த வேண்டும், இல்லை என்றால் நமக்கு தெரியாது என்று சொல்லும். அது மட்டுமல்ல, பொதுவாக அன்புக்குரியவர்களே, இந்த இஸ்லாம் என்பது மிக இலகுவான மார்க்கம். எப்பொழுது ஒரு மனிதனுக்கு சிரமம் என்று வருவோமோ அந்த இடத்தில் நிறைய சலுகைகள் இந்த மார்க்கம் கூறியிருக்கின்றது. இப்போ ஒரு மனிதனுக்கு சிரமம் என்று வரும் பொழுது, உயிருக்கு ஆபத்து என்று வரும் பொழுது, அல்லது அவனுக்கு என்ன பாதிப்பு என்று வரும் பொழுது, இங்கு மார்க்கம் இந்த இலகுவான விஷயங்களை கூறியிருக்கின்றது. கழுவிக்கொள்ள முடியும் என்றால் ஒது மற்றும் இதை கழுவிக்கொள்ளுங்கள், இல்லை பட்சத்தில் எந்த உறுப்புகளை கழுவ முடியுமோ கழுவிக்கொண்டு மீதமுள்ள உறுப்புகளை மசாஜ் செய்து கொள்ளுங்கள். அதையும் செய்ய முடியாத பட்சத்தில் தயமம் செய்து கொள்ளுங்கள் என்று மார்க்கம் நமக்கு வலியுறுத்துகின்றால் எவ்வளவு இலகுவாக நமக்கு ஆக்கி தந்திருக்கின்றது. ஆக இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். இதுவரை தயமமுடைய பாடங்களை முடிஞ்சது. இன்ஷா அல்லாஹ் அதற்கு பிறகு புதிதாக இருக்கக்கூடிய பாடங்களை நாம பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹ் தாலா சொல்லக்கூடிய விஷயத்தை அமல்படுத்தக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தாலா கொடுத்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.